சார், இந்த பொண்ணு யாருன்னே எனக்கு தெரியாது சார். இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருக்கீங்க. யாரு சார் இந்த பொண்ணு? ஓ அப்படியாப்பா, அப்போ இந்த பொண்ணு யாருன்னு உனக்கு தெரியாது இல்ல? யாருன்னே உனக்கு தெரியாது இல்ல? ஏமா அப்படியா? சொல்லு, இந்த பையன் யாருன்னு உனக்கு தெரியாது சொல்லுமா நீ.
ஆ ஆ, தெரியும் சார்.
என்னப்பா அந்த பொண்ணு தெரியும்னு சொல்லுது, நீ என்னடான்னா கடைசியில தெரியலன்றா? இங்க பாரு, நான் எப்ப உன்னை பார்த்தேன், நான் உன்னை எங்க பார்த்திருக்கேன், என்ன தெரியுங்கிறா? இங்க பாருமா, தேவையில்லாம என் மேல வம்பம் இழுத்து விட்டுறாத சொல்லிட்டேன். நானே பல பிரச்சனையில இருக்கேன், ஏமா நீ வேற போவியா அங்கிட்டு? என்ன எப்ப பார்த்த? நீ எந்த ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றேன்னு எனக்கு தெரியாது, உன்னை யாருன்னே தெரியாது, எனக்கு எப்படி தெரியும்? இங்க பாரு, பேசாம போயிடு சொல்லிட்டேன், சும்மா என்னைய போய் சொல்லிக்கிட்டு.
இங்க பாருங்கண்ணே, ஆ, உங்களால என்ன அண்ணிங்க, உங்களால நான் இப்ப எங்க வந்து நிக்கிறேன் தெரியுமா? எங்க வீட்டுக்குள்ள நான் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கிறேன்னு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வைங்க, எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்படுவா தெரியுமா? சரி, எனக்கு இது நேரம், இன்னைக்கு நேரமே சரியில்லை. காலையில நான் வீட்டை விழுந்து எழுந்து வரும்போது பாசப்படியில தடுக்கி விழுந்து தான் ஆபீஸ் கிளம்பி வந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு. கடைசியில பார்த்தா இங்க வந்து நிப்பேன் நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா எல்லாமே உங்களால தான். நான் அப்போதான் வேலைக்கு வந்தேன், ஓ, நீங்க வந்து தான் என்ன இது பண்ணீங்க பாத்துக்கோங்க, நான் அப்புறம் கடுப்பாயிருவேன். ஏன்னா பொய் சொல்றேன் வைக்கிறேன்னு சொன்னீங்க அப்படின்னா பொய் சொல்லணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லைண்ணே.
சார், இந்த பொண்ணு ஏதோ உளறிட்டு இருக்கா சார், நீங்க நல்லா விசாரிங்க சார், ஏதோ மைண்ட் அப்செட்டா இருப்பா போல. யாருப்பா? சார் நீங்க விசாரிங்க சார், இவன் சொல்றான்னு கேட்டுக்கிட்டு நீங்க வெயிட் பண்ணுங்க சார். மா சொல்லுமா, இவனை எங்க பார்த்த, எப்ப பார்த்த, எந்த டைமிங்க்கு பார்த்த, இவன் என்னென்னலாம் உன்கிட்ட சொன்னான், நீ நெக்ஸ்ட் அவன் சொல்படி நீ என்னென்னலாம் செஞ்ச, அதை சொல்லுமா முதல்ல. என்ன சார், அப்போ இந்த பொண்ணை சொல்லி வச்சு கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? என்ன உள்ள தள்ளணும்னே பிளான் பண்ணி முடிவு பண்ணிட்டீங்களா? சார் நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது. இந்த பொண்ணுகிட்ட நீ இப்படி இப்படிலாம் சொல்லுமா, அப்படி இப்படிலாம் பண்ணுமா அப்படின்னு ஏதோ சொல்லி வச்சு கூட்டிட்டு வந்த மாதிரியே எனக்கு தோணுது சார். எனக்கு என்னமோ டவுட்டா தான் இருக்கு, நீங்க அப்படிதான் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சார். ஏன் சார் உங்களுக்கு இந்த வேலை? என்னப்பா எனக்கு ஏன் இந்த வேலையா? ஆ அது சரிதான், எனக்கு வேற வேலை வெட்டி இல்லை, உன்னை அப்படிலாம் மாட்டி கொடுக்கணும்னு தோணுது. அட ஏன்பா நீ வேற? இங்க பாரு, அந்த ஹாஸ்பிட்டல் கேமரா ஆன் பண்ணி காமிக்கவா? ஆ ஹாஸ்பிட்டல் கேமராவா? என்ன வாய்ஸ் உள்ள போயிட்டு இருக்கு சார். என்ன சார்?
சார், நான் நடந்ததெல்லாம் சொல்றேன் சார். அவர் நல்லா பொய் சொல்றாரு, ஏமாத்துறாரு, எனக்கு நல்லா தெரியுது. நான் முதல்ல சொல்றேன் சார் நடந்த விஷயத்த.
நீ சொல்லுமா, என்ன நடந்துச்சு? இவனை எப்போ பார்த்த, எத்தனை மணிக்கு உள்ள வந்தான், நீ எப்போ ஹாஸ்பிட்டல் போன, என்னென்னலாம் சொன்னான், என்னென்னலாம் நீ பண்ண, என்ன நடந்துச்சு, ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் சொல்லு.
ஓகே சார், நான் நடந்த விஷயத்த அப்படியே சொல்றேன்.
ஆ சொல்லுமா, என்ன நடந்துச்சு?
சரிங்க பாருங்க சார், ஒரு மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும் சார். லெவன் இல்ல, ஒரு டென் தேர்ட்டி இந்த மாதிரி இருக்கும். நான் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் லேட்டாக தான் போனேன் சார். அப்போ பார்த்தீங்கன்னா போகும்போது இவங்க நிக்க வச்சு, இங்க பாருங்க உங்க பேர் என்ன என்ன ஏதுன்னு கேட்காங்க. அது கூட கேட்கல சார். கூப்பிட்டு, அம்மா, நீங்க இங்க ஒர்க் பண்றீங்களான்னு கேட்டாங்க சார். ஆமான்னு. டபக்குனு இருபதாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து நீட்டினாங்க சார். நானே எனக்கு ஷாக்கிங் ஆயிட்டேன். என்ன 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 பிரதர் பணத்தை எடுத்து இப்படி நீட்டுறீங்க, ஏன் எதுக்குன்னு கேட்டேன். அப்பதான் சொன்னாங்க, எங்க நிக்கிறாங்கல்ல ரெண்டு பேரு, இவங்க ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல ஒரு இதுல உட்கார்ந்துருந்தாங்க வெயிட்டிங் ஹால்ல. அப்போ அவங்கள காமிச்சாங்க. அவங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க ஹெல்ப் பண்ணணும், அப்படி பண்ணீங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். நான் ஏதோ வேற ஏதோ இருக்குன்னு சொல்லி சரி பணத்தை பார்த்ததும் காலையில எங்க வீட்டுல பிரச்சனை சார். லோன் பல லோன் எங்க வீட்டுல வாங்கி வச்சிருக்கோம், அதெல்லாம் கட்டவே முடியாத சூழ்நிலை சார். மார்னிங்கே எங்க வீட்டுல சண்டை போட்டு சண்டை பிரச்சனை காசு பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு சார். நான் அந்த மூடோட்ல வந்தேன். இங்க வந்து ஹெல்ப் பண்றியா, நான் உனக்கு இந்த பணம் தரேன் அப்படின்னு சரி ஓகேன்னு ஒத்துக்கிட்டேன் சார். அப்புறம் என்ன தெரியுது, டபார் என்ன சொல்லிட்டாரு, அங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்க அபார்ஷன் டேப்லெட் மாத்தி கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டாரு சார். எனக்கு பக்குன்னு ஆயிட்டு, என்ன சார் நீங்க எப்படி சொல்றீங்க, நானா பண்ண முடியாது அப்படி இப்படின்ட்டு. இவங்க பண்ணிதான் ஆகணும், இருபதாயிரம் வேணுமா வேண்டாமான்ட்டாங்க சார். எனக்கு அந்த பணத்தை பார்த்தோன்னே சரி ஓகே, மாத்திரை தானே டேப்லெட் மாத்தி தரணும், சரி இது கூட பண்ணிடலாம், ஏன்னா இருபதாயிரம் கிடைக்குது, நம்ம இருக்க சூழ்நிலைக்கு இது ஓகே தான் அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டேன் சார். இவங்க சொன்னதுக்கு பணத்தையும் வாங்கிட்டேன் சார். ஆனா அப்புறம் யோசிச்சேன் சார், நம்ம பண்றதெல்லாம் கரெக்டா, பணத்தை வேற வாங்கிட்டோமே, என்ன பண்றது, பணத்தை வேணா திருப்பி கொடுத்துட்டு நம்ம அந்த வேலை பண்ணக்கூடாது, பாவம் என்னதான் இருந்தாலும் ஒரு பேபியோட உயிர், அதை அப்படி பண்ணலாமான்னு யோசிச்சேன் சார். ஒரு பக்கம் பணத்தை வாங்கிட்டோம், ஒரு பக்கம் இந்த அண்ணா கிட்ட பொய் சொல்ல முடியல, இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லி கடைசியில இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க சார். இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் முன்னாடி கொடுத்த டேப்லெட் கவரை வாங்கிட்டு நான் தான் சார் பொய் சொல்லி, சார் இருங்க மாத்தி வச்சுட்டேன், திருப்பி உங்களுக்கு கொண்டு வந்து தரேன்னு சொல்லி வாங்கிட்டு போய் அபார்ஷன் டேப்லெட்டை வச்சு கொடுத்துட்டேன் சார். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் இந்த அவங்க தான் சார். இவங்க பணம் கொண்டு வந்து என்கிட்ட நீட்டி மிரட்டி கேட்டதுனால தான் சார் நான் ஓகே சொன்னேன். ஆனா பண்ணதெல்லாம் நான் தான் சார். ஆனா அதுக்கு காரணம் இவங்க தான் சார். எனக்கு வீட்டுல பண கஷ்டங்கிற ஒரே காரணத்தினால தான் சார் இப்படி பண்ணி தொலைச்சிட்டேன்.
அப்போ நீ பணம் வேணான்னு சொல்லியிருக்கலாம்ல. நான் கொடுத்தப்ப எதுக்கு பண் பல்ல ஈன்ட்டு பணத்தை வாங்கினேன்? அப்போ வேணான்னு சொல்லியிருந்தா நான் பாட்டுக்கு உன்கிட்ட கொடுக்காம போயிருந்தேன் இருப்பேன்ல. நீ எதுக்கு வாங்கிக்கிட்ட சொல்லு? வாயை மூடிட்டு அமைதியா நிக்கா.
ஆமா, வாங்காம இருந்திருந்தா நான் இங்க வந்து நின்றுக்க மாட்டேன். ஏதோ நீ அப்ப இருந்த எனக்கு மைண்ட் செட்டுக்கு பணத்தை வாங்கி தொலைச்சிட்டேன். கடைசியில இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் நிக்க வேண்டிய நிலைமை ஆயிட்டு. யாரோ நீங்களாம், உங்களை நான் பார்த்தது கூட இல்ல, ஒரு செகண்ட் கூட யாருன்னே தெரியாது உங்களை. உங்களால போயிட்டு அப்பவும் ஜாதக ஜோசிக்கார சொன்னானா எங்க அம்மா கிட்ட, யாரோ ஒரு பையனால உங்க பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கும்னு. எங்க அம்மாவா, எடி நீ யாரையாவது லவ் பண்றியா, அந்த பையனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் போக போறியோ, சொல்லுடி சொல்லுடின்னு எங்க அம்மா பாடா படுத்திட்டு கடைசியில உன்னால வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல நிப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல.
இங்க பாரு, வாய் மூடிட்டு போயிரு என்ன. அதெல்லாம் இருக்கட்டும். என்னம்மா இப்ப என்ன சொல்றீங்க உங்க பையன் மேல? ஆ சொல்லுங்கம்மா, உங்க பையன் பண்ணது உண்மையா இல்ல பொய்யா? அந்த பொண்ணே சொல்லிருச்சு நடந்த விஷயம் அவ்வளோத்தையும். இங்க பாரு விக்கி, இனி என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது சரியா? அப்போ உன் ஒய்ஃப் சொல்றது எல்லாமே அப்போ உண்மைதானே? ஆ சொல்லு. அப்போ உன்னோட பேபியை நீ அபார்ட் பண்ண நீ ட்ரை பண்ணியிருக்க இல்ல முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்க. ஏதோ ஃபர்ஸ்ட் கூட்டி போன ஹாஸ்பிட்டல்ல இருந்து உன் ஒய்ஃப் தப்பிச்சுனால மட்டும்தான் இப்போ அவங்க இதாக இருக்காங்க. ஆனால் செகண்டும் ஃபாலோ பண்ணி டேப்லெட் மாற்றி கொடுக்க சொல்லியிருக்க பத்தியா? அதுவும் கடவுளாக பார்த்து டேப்லெட்டை அவங்க சாப்பிடல தெரியுமா? அது உனக்கு தெரியுமா? அதுவும் கடவுள் பண்ண வேலை தான். இங்கே பாரு, அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாரு? உன் ஒய்ஃப் மே உன் மேலே சந்தேகப்படுறாங்கன்னா அதெல்லாம் உண்மைதானே? இங்கே பாரு, உன் உன் நீ உண்மையாக பண்ணியிருக்க. உன் நீ பண்ணதுக்கு உன் அம்மா உடந்தையா இருந்திருக்காங்க. உங்கள் ரெண்டு பேரையும் இப்போவே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி உள்ளே தள்ளுறேன்.
சார், அவன் பண்ண தப்புக்கு அவனை பிடிச்சி உள்ள போடுங்க சார். நான் என்ன சார் பண்ணேன்? அவன் தான் அந்த பிள்ளைய பிடிச்சி இழுத்துட்டு வந்தியான், வீட்டில் வச்சிருந்தியான், அது ரெண்டுக்கும் என்னமோ ஆச்சு. என்ன என்ன சார் பண்ண சொல்றீங்க?
ஆ நீ எல்லாம் ஒரு பெத்த தாயா, என்ன தூக்கி உள்ள போட சொல்ற?
ஆமாடா, எல்லாம் உன்னால வந்துச்சு, எல்லாம் உன்னால வந்துச்சு. கடைசியில உன் கூட சேர்ந்து சேர்ந்து நீ சொல்றதுக்கு ஆமா போட்டு நான் இப்ப உள்ள கிடக்க போறேன். ஐயோ.
நீ என்னம்மா சொல்ற? உன் ஹஸ்பண்ட உள்ள தள்ளிடலாமா?
ஏய், என்ன அமைதியா நிக்கிற? சொல்லுடி அஞ்சு, சொல்லு, உள்ள தள்ள சொல்லு. சார், இதுல சொல்ல வேண்டியது இனி என்ன சார் இருக்கு? நீங்க ஏன் சார் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? பண்ண தப்பு அவ்வளவு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்ல சார்? அப்புறம் என்ன பத்தாததுக்கு இந்த பொண்ணையும் தூக்கி உள்ள போடுங்க சார். ஏக்கா, அக்கா என்னைய விட்டுற சொல்லுக்கா. உனக்கு பண்ணது என்னமோ துரோகம் பண்ணேன்டா. ஆனா நீ தான் டேப்லெட் சாப்பிடல, நல்லா தானே இருக்கா? ஒண்ணும் குழந்தைக்கு ஆகல. ஏக்கா அதனால இல்லக்கா, என் குடும்பத்தை நினைச்சு பாருக்கா. நான் வேலைக்கு வந்தாதாக்கா என் குடும்பம். ஏன்னா என் தம்பி தங்கச்சி நான் படிக்க வைக்க யாருமே இல்லக்கா. எனக்கு அப்பாவும் இல்லக்கா, என் அம்மா மட்டும்தாக்கா. ப்ளீஸ்க்கா. ஏக்கா உனக்கு கெஞ்சி கேக்குறேக்கா, என்னெல்லாம் உள்ள தள்ள சொல்லாதக்கா. என்னை விட்டுருக்கா, நான் அப்படியே ஓடிடுவேன். இனி இதுக்கு மேல இந்த மாதிரி தப்பு எதுவுமே பண்ண மாட்டேன்க்கா. நான் உண்டு என் பொழப்பு உண்டு, நான் அக்கடா நான் பாட்டுக்கு இருப்பேன்க்கா. ப்ளீஸ்க்கா, நீ மனசு வச்சா நடக்கும்க்கா. என்னை என்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்க்கா. அடச்சி வாய் மூடு. நீ நினைச்சிருந்தா நீ ஒரு பொண்ணு தானே? ஆ, உனக்கு பின்னாடி கல்யாணம் ஆகி பேபி பிறக்காது, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? சொல்லு, நீ கண்டிப்பா அவஸ்தைப்படுவ பாரு ஒரு நாளைக்கு என்ன நினைச்சு இவங்களுக்கு இப்படி பண்ணோமே நமக்கு பேபி இல்லைன்னு. ஆள பாரு, நீ நினைச்சிருந்தா அப்படி கொடுத்துருக்க தேவையில்ல. என்ன உனக்கு பெரிய பணம்? பணம்னா பணம் கூட வாயை பழக்கங்கிற மாதிரி நீ உயிரை கூட தொல் கொல்ல துணிஞ்சிட்ட இல்ல? சார், இந்த பொண்ணையும் உள்ள போடுங்க சார், அப்பதான் சார் இது திருந்தும். விடு அஞ்சு, அந்த பொண்ணு தான் கெஞ்சிரால, போயிட்டு போறா விடு. இங்க பாருமா, உனக்காக தான் நானும் சொல்றேன். உன்னை பார்த்தா சில நேரம் பாவமாவும் இருக்கு. இங்க பாரு, இனி இந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணாம ஒழுங்கா இருக்கிற வழியை பாரு, புரிஞ்சுதா? போ, இத்தோட ஒழுங்கா இருக்கணும். இனி யாருக்கும் இந்த தப்பு பண்ண மாட்டீல, இனியாவது திருந்துவல்ல. ஐயோ, உங்களுக்கு கோடி புண்ணியம்க்கா. இனி திருந்துவனாவா? நான் உண்டு, என் வேலை உண்டு, நான் பாட்டுக்கு படுபடுன்னு இருப்பேன்க்கா. ஆனா என்ன ஹாஸ்பிடல்ல தான் சேர்த்துக்கிறாங்களா என்னன்னு தெரியல. வரும்போதே மேடம் முற முற முறன்னு முறைச்சாங்கக்கா. அதுதான் பயமா இருக்கு. சரி ஓகே, கடவுள் இருக்காரு, பாப்போம். போயிட்டு மேடம் கால்ல விழுந்து கெஞ்சணும். இந்த மாதிரி எல்லாம் இனி பண்ணாத சார். இந்த பொண்ணை விட்டுருங்க சார், போய் தொலைட்டும், என்ன செய்ய.
இங்க பாரு, இனிமே நான் மாத்தி யாருக்காவது டேப்லெட்டை கொடுத்து கொல்ல பார்த்த அவ்வளோதான். நீ என்ன நிலமை ஆகும்னு தெரியாது, புரிஞ்சுதா? ஏதோ அந்த பொண்ணு சொல்றதுனால உன்னை விடுறேன், ஓடி போய் பொழைச்சிக்கோ.
ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு நல்லா இருப்பீங்க சார். உங்க பிள்ளை குட்டி, குடும்பம் குட்டி எல்லாம் நல்லா இருக்கும் சார். நான் போயிட்டு வரேன் சார். ரொம்ப thanks sir. இங்க பாரு, இங்க பாரு, முழிக்கிறியே, உன்னதான். உன் பேர் விக்கியா? ஒழுங்கா இருந்துக்கோ ஒய்ஃபை வச்சுக்கிட்டு, புரிஞ்சுதா? சும்மா பிள்ளைய கொல்லத்துக்கு நீயே ம- ப- இப்பதான் தெரியுது உன் பொண்டாட்டின்னு. எனக்கு தெரியல அப்போதைக்கு உன் பொண்டாட்டி பிள்ளைய தான் அழைக்க போறேன்னு. பாத்துக்கோ. வரேன் சார், வரேன் சார்.
ஆ போயிட்டு வா. சார், இனி பேசுறதுக்கு என்ன இருக்கு? பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை சார். ரெண்டு பேர்த்தையும் உள்ள தூக்கி போடுங்க, கிடக்கட்டும். ஆமாம் சார், இனி ஏன் பொறுமையா இருந்துக்கிட்டு? அதான் உண்மை எல்லாமே தெரிஞ்சு போச்சுல. என் தங்கச்சி இனி நிம்மதியா இருக்கணும் சார். அவனையும் அவங்க அம்மாவையும் தூக்கி உள்ள போடுங்க சார். இனிமேவாதான் என் தங்கச்சி அஞ்சுக்கு புத்தி வரட்டும். என்ன அஞ்சு, புத்தி வரும்ல?
ஏன்னா நீ வேற.
கான்ஸ்டபிள், இவங்களை உள்ள தூக்கி போடுங்க. Sir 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 please sir, என்னை விட்டுருங்க சார். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார், ப்ளீஸ் சார். ரச்சி வாய் மூடு, உள்ள போ. அஞ்சு ப்ளீஸ் டி, என்னை காப்பாத்துடி. என்னடி இப்படி பிடிச்சி உள்ள தூக்கி போட்ட? அஞ்சு, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்டி. என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா?
அவளுக்கு பண்ண பாவத்துக்கு நீ உள்ள கிடடா. உன் அம்மாவும் சேர்ந்து நல்லா நடிச்சு அவளை ஏமாத்தி கல்யாணம் பண்ணது இல்லாம இன்னமும் நீ நடிச்சிட்டு இருக்கியா?
ப்ளீஸ் தோனி, அஞ்சு கிட்ட சொல்லு. அஞ்சு சொல்லுடி, இனி நான் உன்னை தங்க தங்கமா பாத்துக்கிறேன்.
மா மருமகளே அஞ்சு, என்னம்மா நீ வயசான காலத்துல இப்படி உள்ள தூக்கி போட்டியேம்மா, உனக்கே இது நல்லா இருக்கா? ஏம்மா அஞ்சு, இனி நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேம்மா, தங்க தங்கமா பாத்துக்கிறேம்மா. ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு என்னை வெளியில விட சொல்லுமா. சார், என் மருமகள்கிட்ட கேளுங்க சார்.
என்னம்மா இனி சந்தோஷமா?
என்ன சார் இப்படி கேட்டீங்க சந்தோஷமானு? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். இப்பதான் பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஆமா சார், இவ எவ்வளவு ஃபீல் பண்ணி அழுதான்னு எனக்கு தான் எனக்கு தான் சார் தெரியும். பாவம் சார் இவ.
புரியுதுமா, உங்க நிலைமை என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது. இனிமேவாவது கொஞ்சம் சேஃபா இருங்க, குழந்தைய பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆ கண்டிப்பா சார், நான் உங்க பத்திரமா பாத்துக்கிறோம் சார்.